அவர் நடித்த தவசி படத்தில் நான் தான் உரையாடல் எழுதினேன்.
மறைந்த நடிகர் விஜயகாந்துக்கு புகழஞ்சலி செலுத்த போன அண்ணன் அவரோட தவசி படத்துக்கு நான் தான் வசனம் எழுதுனேன்னு ஒரு தகவலை சொல்ல அது பெரிய பஞ்சாயத்தாயிருச்சு. அண்ணன் சீமா எப்படியும் ஓலா கேப்பை தான் ஓட்டியிருப்பாருங்கிற நம்பிக்கையில நம்ம ஆளுகளும் தவசி படத்தோட டைட்டில் கார்டை போய் பார்க்க அதுல வசனம்ங்கிற இடத்துல seeman பேரு இல்லை. சரிதான், சிக்குனாரு சீமாருன்னு நம்ம ஆளுகளும் அண்ணனை வச்சு செஞ்சிட்டாங்க. தம்பிகளும் பதுங்கு குழியில போய் பதுங்கிட்டானுங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் உண்மை தெரிய வந்தது, அந்த தவசி படத்துக்கு அண்ணன் தான் உண்மையிலேயே வசனம் எழுதியிருக்கிறாரு, சில பல காரணங்களால டைட்டில் கார்டுல அவர் பேரை போட முடியல அப்படிங்கிற தகவல் தெரிய வந்துச்சு. பதுங்கு குழியில இருந்த தம்பிகளும் வெளியில வந்துட்டானுங்க. சத்தியத்தின் மகன்டா seeman, இப்போ வாங்கடா 200 ரூபா ஊப்பிகளான்னு கையில கல்லோடையும் கண்ணில் வெறியோடையும் காத்துக்கிட்டு இருக்கிறானுங்க. ரைட், அவனுக்கு அப்படியே காத்துக்கிட்டு இருக்கட்டும். ஏன்னா புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கிறான், இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவனே கிடையாது. துளசி கூட வாசம் மாறலாம், ஆனா இந்த தவசி வாக்கு மாற மாட்டான்னு இந்த மாதிரி புரட்சிகரமான கவித்துவமான வசனங்களை எல்லாம் யார் எழுதியிருந்தா என்ன, அதுல பேசுறதுக்கு என்ன இருக்குது, அதுல கொண்டாடுறதுக்கு என்னடா இருக்குது கூமுட்ட தம்பிகளா. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அண்ணன் கண்டிப்பா ஓலா கேப்பை தான் ஓட்டியிருப்பாருன்னு ஊர் உலகமே எப்படி திடமா நம்புது அப்படிங்கிறது தான். ஏன்னா அண்ணனோட வாழ்க்கை வரலாறே அதுதான். பிரபாகரன் உயிரோட இருந்த வரைக்கும் நான் தான் பிரபாகரனோட வாரிசு, ஈழ இன விடுதலை போராட்டத்துக்கே நான் தான் ஓனரு அப்படின்னு அண்ணன் எங்கேயாவது வாயை திறந்து பேசினாரா? இல்ல இல்ல. ஆனா பிரபாகரன் இல்லாம போன அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் என்ன பேசிட்டு இருக்கிறாரு? நான் தான் பிரபாகரனோட வாரிசு, ஈழத்துக்கே நான் தான் ஓனரு, இட்லிக்கு சட்னி நல்லதா சாம்பார் நல்லதான்னு பிரபாகரன் என்கிட்ட கேட்டுதான் முடிவு பண்ணுவாரு அப்படிங்கிற ரேஞ்சில் தானே புழுகிட்டு இருக்கிறாரு. இதே தான் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கும். ஜெயலலிதா உயிரோட இருக்கிற வரைக்கும் அண்ணன் கையை கட்டிக்கிட்டு பவ்யமாக தான் இருந்தாரு. அந்த அம்மா இல்லாம போன உடனே அண்ணன் ஆரம்பிச்சிட்டாரு, ஜெயலலிதாவை அப்பாயின்மெண்ட் இல்லாம பார்க்குற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற ஒரே ஆள் நான் தான் அப்படின்னு அளக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே தான் கலைஞருக்கும் பண்ணாரு. கலைஞர் உயிரோட இருக்கிற வரைக்கும் அண்ணன் கம்முன்னு தான் இருந்தாரு. அவர் போனதுக்கப்புறம் கலைஞர் சட்டப்பையில் இருக்கிற பேனாவை எட்டி எடுத்து எழுதுவேன், அவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு, எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம் அப்படின்னு தான் அளந்தாரு. ஸோ சம்மந்தப்பட்டவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அண்ணன் அமைதியாக தான் இருப்பார். அவங்க போனதுக்கு அப்புறம் தான் அவரோட வேலையை காட்டுவாருங்கிறது தான் அண்ணனோட வாழ்க்கை வரலாறு நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிற பாடம். அந்த அடிப்படையில தான் இந்த தவசி பட பஞ்சாயத்தும் நடந்துகிட்டு இருக்குது. சீமானோட பித்தலாட்டங்களை எல்லாம் அம்பலப்படுத்தணுங்கிறது நமக்கெல்லாம் என்ன பெருமையா, கடமை. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, தவசி படத்தோட டைட்டில் கார்டுல வசனம்ங்கிற இடத்துல ஏன் seeman பேரை போடலங்கிறத பத்தி அந்த படத்தோட டைரக்டர் ரொம்ப நாகரிகமாகவும் ரொம்ப கண்ணியமாகவும் பேசியிருந்தாரு. ஏன்னா seeman ஒரு 4 பேர் கவனிக்கிற ஒரு அரசியல்வாதி இல்லையா, அதனால அவரோட பேருக்கு எந்த களங்கமும் வராத மாதிரி அவர் ரொம்ப கண்ணியமாக தான் பேசியிருந்தாரு. seeman அதுக்கு முன்னாடி எடுத்த ஒரு 3 படங்கள் சரியா போகல, அந்த சமயத்துல தவசி படத்தோட டைட்டில் கார்டுல வசனம்ங்கிற இடத்துல seeman படத்தை போட்டா seeman கதை வசனகர்த்தா அப்படின்னு கட்டம் கட்டி அவரை காலி பண்ணிடுவாங்க. அவருக்கு டைரக்ஷன் சான்ஸ் எல்லாம் வராமலே போயிடும், ஒரு வளர்ற கலைஞனோட வாழ்க்கையை கெடுத்த மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணத்துல தான் நாங்க டைட்டில் கார்டுல seeman பேரை போடல அப்படின்னு அவர் ரொம்ப கண்ணியமா சொல்லியிருந்தாரு. ஆனா நாம அவர் மாதிரி கண்ணியமான ஆள்லாம் கிடையாது. ஏன்னா சீமானுக்கே கண்ணியம்னா என்னன்னே தெரியாத, சீமான்கிட்ட போய் கண்ணியமா பேச முடியுமா? இல்ல சீமானை பத்தி தான் கண்ணியமா பேச முடியுமா? அதனால அந்த டைரக்டர் சொன்னதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, seeman தவசிக்கு முன்னாடி எடுத்த 3 படங்களும் மரண மொக்க. அதனால seeman தலையில துண்டை போட்டுக்கிட்டு தலைமறைவா தான் சுத்திட்டு இருந்தாப்ல. seeman மட்டும் இல்ல, சீமானை வச்சு படம் எடுத்த அந்த படத்தோட ப்ரொடியூசர்களும் தலையில துண்டை போட்டுக்கிட்டு தலைமறைவா தான் சுத்திட்டு இருந்தாங்க. அண்ணன் சீமானை வெறி கொண்டு அவங்க எல்லாம் தேடிக்கிட்டு தான் இருந்தாங்க. பின்ன அண்ணன் எடுத்த அந்த 3 படமும் வரலாறு காணாத வசூலையா வாரி கொடுத்துச்சு. அண்ணன் சீமானுக்கு புது BMW காரை பரிசளிக்கிறதுக்காக ப்ரொடியூசர்கள்லாம் தேடிக்கிட்டு திரியறதுக்கு அண்ணன் எடுத்த அந்த 3 படமும் அண்ணன் வாழ்க்கையோட சேர்த்து அந்த ப்ரொடியூசர்களோட வாழ்க்கையும் அழிச்சிருச்சு. அதனால அந்த ப்ரொடியூசர்கள்லாம் அண்ணனை வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த சமயத்துல இந்த தவசி படத்தோட டைட்டில் கார்டுல வசனம் எழுதுனது seeman தான்னு போட போக அந்த ப்ரொடியூசர்கள்லாம் அண்ணனை தேடி பிடிச்சி அந்த தவசி படத்துக்கு அண்ணன் வாங்கின சம்பளத்தையும் புடுங்கிட்டு விட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக தான் தவசி படத்தோட டைட்டில்ல அண்ணன் seeman பேரை போடலை அப்படிங்கிறது தான் அந்த தவசி படத்தோட டைரக்டர் சொன்னதோட பிராக்டிக்கல் மீனிங். ஸோ இதன் மூலமாக தம்பிகளுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னன்னா, இந்த சதுரங்க வேட்டை படத்தில் வரும்ல ஒரு வசனம், ஒரு பொய் சொல்லும்போது அதுக்குள்ள கொஞ்சூண்டாவது உண்மை இருக்கணும்னு, அந்த மாதிரி அண்ணன் seeman சொல்லியிருக்கிற ஆயிரக்கணக்கான பொய்களுக்குள்ள கொஞ்சூண்டு இத்தினூண்டு ஒரே ஒரு உண்மை இருந்திருக்குது. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு சத்தியத்தின் மகன் சீமான்னு நீங்கள்லாம் நம்புனீங்கன்னா சத்தியமாக உங்களையெல்லாம் எவனாலையும் காப்பாற்ற முடியாது. இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.